அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில். ஸோ அதே கூட வந்து பார்த்தீங்கன்னா பக்க ஆக்டிங் ட்ராமா வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா அப்படி தான் சொல்லணும். ஸோ முதல் ப்ரோமோ இறக்கியிருக்காங்க. முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் யார் அப்படின்னு வந்து செலெக்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன போயிருக்கு அப்படின்னு டிகோட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார், கேப்டன்சி டாஸ்க் எப்படி போச்சு, என்ன எதுங்கிற டீட்டெயில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் கண்டென்ட் பார்க்கறது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ ப்ரோமோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரிலாம் எந்திரிச்சு வந்து சௌந்தர்யா ஒழுங்காக பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்ட் தான், சௌந்தர்யா ஹீஸ் டிசர்வ்டு, ஒழுங்காக பண்ணலை. இந்த டாஸ்க்கில் எதுவுமே பண்ணாத ஒரு ஆள் அப்படின்னா சௌந்தர்யா தான். ஸோ அவங்களுக்கு இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஓகே தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஜெஃப்ரி சொன்னோடனே ரியாக்ஷனே தாங்க முடியல, என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஸோ சௌந்தர்யா ஒஸ்ட் பர்ஃபார்மர். இதில் நம்ம ஆக்டிங் போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா அன்சிதா. ஸோ அன்சிதா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜாக்லினுக்கு மண்டையில் அறிவு இல்லைன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க போல. ஸோ ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இவரை வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லைன்னு சொன்னாங்களே, ஒருவேளை அவங்க இதை கனெக்ட் பண்ணி உனக்கு முதல்ல மண்டையில் எது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா கடைசியாக அன்சிதா வந்து ஒழுங்காக பண்ணல, அன்சிதா ரூல் பிரேக் பண்ணாங்க, நிறையா வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அப்போ நேத்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி ஒரு ஃபயர் மோடில் இருந்த அன்சிதா, ஃபயர் விட்டுட்டு இருந்த அன்சிதா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ என்ன மாதிரி ஒரு ஆக்டிங்மா ஏமா. அதெல்லாம் உங்கள் படம் ஸ்க்ரீனு கிழிஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்க்ரீனு கிழிஞ்சிருச்சு. இடையில லைட்டாக ஒரு ஆக்டிங்கை போட்டு எங்களெல்லாம் நம்ப வச்சிங்க, இப்போ அதுவும் கிழிஞ்சு போச்சு சரிங்களா. ஆனால் எப்போ அன்சிதா மாதிரி ஒரு மட்டமான கேரக்டரை பார்க்கவே முடியாது மக்களே. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். ஒஸ்ட் பர்ஃபார்மர் இவங்க ரெண்டு பேரும் ஓகேவா, இல்லை வேறு யாராவது தேர்ந்தெடுத்துருக்கலாமா? நேற்று கேமுங்கிறது வேறு, இந்த கேமை ஃபவுல் பண்ணி விளையாண்டதுங்கிறது வேறு, கேம் இந்த அளவுக்கு கொண்டு போய் ஃபவுல் பண்ணி விளையாண்டதுங்கிறது வேறு. பர்சனலாக அவங்களோட பர்சனல் ஈகோனால, ஸோ அதனால தான் அவங்கள ஒஸ்ட்டுன்னு சொல்கிறேன். ரொம்ப கேவலமான ஒரு கேரக்டர் அன்சிதான்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.